டெலிவரிக்கு அப்புறம் யார் யாருக்கெல்லாம் என்ன மாதிரி பெயின்ஸ்லாம் வருது அப்படிங்கிறது இந்த லேடிஸ், யங் லேடிஸ். ஸோ ரொம்ப காமனாக டெலிவரி ஆன உடனே பேபிக்கு ஃபீட் பண்ணுற டைமில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சத்தும் பேபிக்கு போயிடும். ஸோ அதனால் அவங்களுக்கும் ஒரு சத்து குறைபாடு வரும். ஸோ ரொம்ப முக்கியமாக வந்து வைட்டமின் டி, கால்சியம் சத்து குறைபாடு ரொம்ப காமனாக வரும். நம்ம பாப்புலேஷனில் வந்து இந்த பால் நிறையா குடிக்கிறது எல்லாமே ரொம்ப கம்மியானதுனாலையும், குழந்தைய கூட்டிகிட்டு போய் வெயிலில் உட்காருங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறையா பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த வெயிலில் போய் உட்கார்ற அந்த பாரம்பரிய பழக்கம் வந்து நமக்கு வந்து மறந்துட்டனாலும் நமக்கு வந்து நிறையா இந்த சத்து குறைபாடு வருது. எல்லாருக்கும் எல்லா பக்கமும் வலி வரலாம். சில பேருக்கு வந்து சில ஜவ்வுகளில் வலி வரலாம். குழந்தைய தூக்க தூக்க இந்த இடத்துல ரிஸ்கில் ஒரு பெயின் வரலாம். இது எல்லாமே ஒரே பிரதிபலிப்புனாலேயும் வரலாம். ஒரு ஈஸி ஸ்ட்ரெயின், ரொம்ப ஈஸியாக ஸ்ட்ரெயின் ஆகிறது because உங்கள் ஜவ்வுகளும் எலும்புகளுக்கும் இந்த பர்டிகுலர் சத்து குறைபாடு இருக்கிறதுனால. ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இது எல்லாமே நீங்களே கரெக்ட் பண்ணிக்கலாம். வெயிலுக்கு போய் உட்காரலாம், பால் குடிக்கலாம். இது எல்லாமே பண்ணீங்கன்னா மோஸ்ட்லி இந்த ப்ராப்ளம்ஸ் வராமல் நம்ம தடுக்கலாம். மேற்கொண்டு இதுக்கு மேலே எதுவும் கஷ்டங்கள் இருந்ததுன்னா எப்போனாலும் டாக்டர் அணுகலாம்.